Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தின் போது ஸோ நீங்கள் இந்த ஃபார்மை கண்டிப்பாக கொடுத்து ஆகணும், இந்த தேதிக்குள்ளே கொடுத்தாகணும். அது போக பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டை எந்தெந்த டேட்டில் நீங்கள் கொடுக்கணும், ஸோ அது போக முகவரி மாறி போனவங்களாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை பற்றி நம்ம பார்ப்போம். இது பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் உட்பட மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த எஸ்ஐஆர், அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போலியான வாக்காளர்களை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக, அதே மாதிரி ஒருத்தருக்கே ரெண்டு ஓட்டு இருக்குது, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களை வந்து நீக்கணும். அதுபோக வெளிநாட்டு வாழ் வெளிநாட்டு வாழ் இந்தியர்களில் வந்து கரெக்டாக அடையாளம் காணணும் அப்படிங்கிறது மூலம் மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வெளிநாட்டுக்காரர் வந்து ஸோ உடனடியாக வேறு, அதாவது போலி ஆவணங்களை வச்சு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரீலோகேட் ஆனவங்களுக்கு, அதாவது முகவரி மாற்றம் செஞ்சவங்களுக்கு ரெண்டு ஓட்டு இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ திருத்தம் கொண்டு வந்து ஸோ புதிதாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான ஃபார்ம்ஸ் எல்லாமே இப்போ வீடு வீடாக கொண்டு வந்து பிஎல்ஓ கொடுத்துட்ருக்காங்க, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ். ஸோ அது பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து நடந்துட்டுருக்கு, டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது டிசம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வெளியிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஓ ஒவ்வொரு வீடாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு ஐம்பது டு நூறு ஃபார்ம்ஸ் கொண்டு வராங்க ஒவ்வொரு வீட்டுக்குமே. அதாவது அவங்க டோட்டலாக மூணு டைம்ஸ் வருவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்ம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபார்ம் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஆன்லைனில் எப்படி ஃபில் பண்ணணும், ஆஃப்லைனில் எப்படி ஃபில் பண்ணணும் எல்லாமே நம்ம வீடியோ ப்ரீவியஸாக பார்த்துருப்போம். ஸோ நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கான லிங்க்ஸ் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே கார்ட்ஸ்லையும் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கொண்டு வந்தாங்க. நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இது வந்து கணக்கெடுப்பு முடி முடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மூணு டைம்ஸ் வந்து பிஎல்ஓ வருவாங்க. ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு அந்த ஃபார்ம், அதாவது ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தான் ஃபார்ம் இருக்கும். இந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த ஃபார்மில் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் டைம் அவங்க கொடுத்துட்டு போயிடுவாங்க, ஓகேங்களா? அவங்க அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணுறேன்னா மேலேயே வந்து அவங்களோட பேர் ப்ளஸ் அவங்களோட மொபைல் நம்பர் எல்லாமே இருக்கும். நீங்கள் அதை வச்சு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வரவு வாக்காளர் பட்டியல் வந்து எப்போ வெளியிடுவாங்கன்னா ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி, அதுவும் செவ்வாய்க்கிழமை வெளியிடுவாங்க. அதுக்கடுத்த வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்கை திருத்தம் இதெல்லாம் கொண்டு வரதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான டேட் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ ஓட்டர் லிஸ்ட்டில் ஒருவேளை உங்களோட பெயர் வரல அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா வரைவு வாக்காளர் பட்டியல் எப்போ வெளியிடுவாங்கன்னா ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது டிசம்பர் ஒன்பதாம் தேதியே வந்து ஆன்லைன் மூலமாகவோ ஆஃப்லைன்லேயே வெளியிட்டுருவாங்க வரைவு வாக்காளர் பட்டியல் இஆர்ஓ மூலமாக. ஸோ அதுக்கடுத்து அந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது அடுத்த ரெண்டு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சப்போஸ் ஓட்டர் ஐடியில் உங்களோட பேர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து புதுசாக வந்து ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கும் வந்து கள ஆய்வு வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே ஃபார்ம் சிக்ஸை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து ஓட்டர் ஐடிக்கு ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பீகாரில் ஆல்ரெடியே வந்து ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர்த்துக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. பட் இருந்தாலும் தமிழகத்திலே இதே எஸ்ஐஆர் தான் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி தான் அதே ஃபாலோஅப்ஸில் தான் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் நடக்காத வண்ணம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ம் சிக்ஸை யூஸ் பண்ணி ஓட்டு வராதவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடலாம். ஓகேங்களா? இந்த ஃபார்மை நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணி ஆகணும். அதாவது பிஎல்ஓ கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு ஃபார்மில் ஒரு ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கணும், இன்னொரு ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ணணும், அதை நீங்களே வச்சுக்கணும். அக்னாலேஜ்மெண்ட் போட்டு அவங்க கொடுத்துருவாங்க. அதாவது உங்கள்கிட்ட இருந்து அவங்க பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்ம் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இறுதி வாக்காளர் பட்டியல் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி கடைசியாக வந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது எலக்ட்ரல் ரோல் ஃபைனல் பப்ளிகேஷன் வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் ஓட்டு போட முடியும். சரிங்களா? ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஓட்டர் ஐடியும் வரும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய கட் ஆஃப் டேட்டு. ஸோ அதுக்கடுத்தா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டவுட்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் வீட்டில் எல்லாருமே, அதாவது எங்கள் வீட்டில் அஞ்சு ஓட்டு ஆறு ஓட்டு இருக்குன்னா நாங்கள் ஆறு பேருமே வீட்டில் இருக்கணுமா அந்த பிஎல்ஓ வர அப்போ அப்படின்னா அந்த மாதிரி இல்லை. ஸோ யாரோ ஒருத்தர் இருந்தீங்கன்னா போதும். உங்கள் வீட்டில் ஆறு ஓட்டு இருக்குன்னா அவங்க வந்தாங்கன்னா அந்த ஃபார்ம் ஆறு பேர்த்தோட ஃபார்ம் டபுள் ஃபார்ம், அதாவது ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு ரெண்டு ஃபார்மையும் நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஸோ பிஎல்ஓ அடுத்த டைமு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அப்போ நீங்கள் அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணால் போதும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கங்க. ஸோ வாங்கி வச்சுட்டு அதை ஃபில் பண்ணிவிட்டு அதில் ஃபோட்டோ புதுசாக ஒட்டணும். சப்போஸ் உங்களுக்கு ஆல்ரெடி ஃபோட்டோ இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் புது ஃபோட்டோவை எடுத்து எனக்கு ஓட்டர் ஐடியில் புது ஃபோட்டோ வரணும்னா அதையும் நீங்கள் அப்படியே கொடுத்து அதில் ஒட்டிங்க. மேலே ப்ரீ ஃபில்டு அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வரும், அதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம், பிஎல்ஓ நேமு, பிஎல்ஓ நம்பர் இருக்கும், வாக்காளர் பெயர், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை நம்பரு, உங்களோட முகவரி, அது போக வரிசை எண், பாகம் எண், ஸோ நீங்கள் எங்கே ஓட்டு செலுத்த போகிறீங்க, உங்களோட சட்டமன்ற தொகுதி என்ன, பாராளுமன்ற தொகுதி, இது எல்லாமே இருக்கும். ப்ளஸ் உங்களோட கியூஆர் கோடு இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ இருக்கும். புது ஃபோட்டோவை நீங்கள் அங்கே ஒட்டணும் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா பிறந்த தேதி, நீங்கள் உங்களோட பிறந்த தேதி நீங்கள் ஆதாரில் இருக்கிற மாதிரி கொடுக்கணும். அதே மாதிரி ஆதார் எண் கொடுக்கணும், விருப்பத்தின் பேரில் தான் நீங்கள் கொடுக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா இல்லை. ஸோ அடுத்து உங்களோட மொபைல் நம்பர் கொடுக்கலாம். அடுத்து உங்களோட தந்தை அல்லது பாதுகாவலன் பெயர் கொடுக்கலாம். அடுத்து தந்தையோட ஓட்டர் ஐடி நம்பர் கொடுக்கலாம். அடுத்து தாயார், தாயாரோட பெயர் எழுதணும், தாயா தாயாரோடைய ஓட்டர் ஐடி நம்பர் கொடுக்கலாம், இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா இல்லை. அடுத்தது துணைவரின் பெயர், உங்களுக்கு ஒருவேளை மேரேஜ் ஆயிருந்ததுன்னா அவங்களோட பேர், அதுக்கும் கீழே அவங்களோட அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் நீங்கள் கொடுத்துக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற பாக்ஸை ஒன்றுன்னு வச்சுங்க, லெஃப்ட் சைடில் ரெண்டு, ரைட் சைடில் மூணு, மொத்தம் மூணு பாக்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. ஸோ ஃபஸ்ட் பாக்ஸு எல்லாருமே ஃபில் பண்ணும். ஓகேங்களா? செகண்ட் பாக்ஸை யார் ஃபில் பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இருந்தது, ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஓட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் ரை லெஃப்ட் சைடில் இருக்கிற காலம் ரெண்டு எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ நீங்கள் மூணாவது ஃபில் பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுக்கு ஓட்டு இருந்ததுன்னா நீங்கள் லெஃப்ட் சைடு ஃபில் பண்ணணும்.
ஓட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ரைட் சைடில் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? ரெண்டாவது மூணாவதும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபில் பண்ணக்கூடாது. ஒன்றா ரெண்டை ஃபில் பண்ணும், இல்லைன்னா மூணை ஃபில் பண்ணும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுக்கு ஓட்டு இருந்தது, உங்களுக்கு வரை வாக்காளர் பட்டியலில் ஓட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் ரெண்டை ஃபில் பண்ணிக்கலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மூணு ஃபில் பண்ணணும், உறவினரோட விவரங்கள். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவதுனா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இருந்தே ஆகணும். இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ரெண்டாவது ஃபில் பண்ணணும். ஸோ இல்லை அப்படின்னா உங்களோட உறவினர்களோட டீட்டெயில்ஸை மூணாவதுல ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? அதுலேயே அவங்களோட பெயர், அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பரு, உங்களுக்கு அவங்க என்ன உறவு முறை, அதே மாதிரி அவங்களோட பெயர், அவங்களோட மாவட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி, அவங்க அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் வாக்காளர் சிறப்பு பட்டியல் சிறப்பு திருத்தம் கொண்டு வந்தாங்கல்ல, அப்போ அவங்களோட பாகம் நம்பர் என்ன, வரிசை நம்பர் என்ன, இது எல்லாமே ஃபில் பண்ணும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்னேச்சர் போட்டு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா வாக்குச்சாவடி பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு ஒரு சிக்னேச்சர் போட்டு ஒரு ஃபார்ம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அனதர் ஒன் ஃபார்மை ஸோ அவங்க வச்சுக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா voters dot E C dot G O V dot in அப்படிங்கிற இந்த இணையதளம். இந்த இணையதளத்து மூலம் தான் நம்ம பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த S I R special intensive revision two thousand twenty சிக்ஸுக்கு S I R பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவும் கொண்டு வந்துட்டாங்க. ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு வந்துங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போது ஆன்லைனில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மூணு வந்து தெரிஞ்சுக்கணும். என்னென்னா ஃபஸ்ட் ஒன்னாக பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியில் மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உடனடியாக நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். இதே வெப்சைட் மூலமாக லிங்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது ஃபார்ம் எட்டு மூலமாக நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம், உடனே லிங்க் ஆயிரும். அது ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஓட்டர் ஐடியில் மொபைல் நம்பர் இல்லைன்னா மொபைல் நம்பர் லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அதை சேவையை வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓட்டர் ஐடியில் மொபைல் நம்பர் இல்லைங்கிற பட்சத்தில் நம்மளே லிங்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பரோட மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருக்கணும். ஏன்னா ஓடிபி பேஸ்டு தான் எல்லாமே. ஸோ ஆதாரில் மொபைல் லிங்க் ஆயிருக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடியிலையுமே ஆதார்லேயும் ரெண்டுலேயும் சேமாக உங்களோட பேர் இருக்கணும். ஒரு டாட் கூட மிஸ் ஆகக்கூடாது. இதில் ஆதாரில் டாட் இருந்தால் அதே மாதிரி ஓட்டர் ஐடியிலையும் டாட் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் நீங்கள் பண்ண முடியாது. So contact with your B L O, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட் தான் நீங்கள் வந்து ஆஃபீஸர் தான் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்த search your name in last S I R, அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வரைவாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்திருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அது எப்படி பார்க்குறதுனா, இதில் உங்கள் ஸ்டேட்டு உங்கள் ஸ்டேட்டை கொடுத்துடணும். உங்கள் ஸ்டேட்டு தமிழ்நாடுனா தமிழ்நாடு, நம்ம ஃபுல்லாகவே தமிழ்நாடு தான், தமிழ்நாடு கொடுத்துட்டு ஸோ இந்த வெப்சைட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இதில் உங்களோட நேம் எடுக்கலாம், நேம் வச்சு எடுக்கலாம், உங்களோட நம்பர் வச்சு எடுக்கலாம், எலக்ட்ரல் நம்பர் வச்சு எடுக்கலாம். ஸோ இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதையும் பார்த்துங்க. ஓகேங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். தமிழ்நாடு, அதே மாதிரி உங்களோட voter I D number, prefilled information எல்லாமே ஒரு electoral name, EPIC number, serial number, so whatever it is எல்லாமே வந்துடும். இதில் ஓட்டர் ஐடியில் எப்படி நேம் இருக்கோ அதே மாதிரி தான் ஆதார்லேயும் நேம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக கேட்குறாங்க. என்ன கேள்வி அப்படின்னா, ஸோ அந்த ஃபார்மில் ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டுமே நான் ஃபில் பண்ணுமா எப்படி அப்படின்னா, So your age is less than thirty eight, அதாவது முப்பத்தெட்டு வருஷம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து மூணாவது காலம் தான் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ மூணாவது காலம் மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்னேன், அந்த ஃபார்மில் மேலே இருக்குது ஒன் பாக்ஸு, லெஃப்ட் சைடில் டூ, ரைட் சைடில் த்ரீ. ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன் பக்கத்துலேயே, நீங்கள் அதை பார்த்துங்க, ஒன் டூ த்ரீ எது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் மூணாவது இது மட்டும்தான், மூணாவது அந்த டேபிள் காலம் மட்டும்தான் ஃபில் பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு முப்பத்தெட்டு வயசு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா பேரண்ட்ஸ், அதாவது உங்களோட parents, father, mother, grandfather, grandmother அவங்களோட இதை வச்சு ஃபில் பண்ணலாம். சப்போஸ் யாருமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நெய்தர் அப்படின்னு கொடுத்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கடைப்பிடிக்கணும். உங்களுக்கு ஓட்டு கண்டிப்பாக வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம சொன்ன எல்லா க்ரைட்டீரியாவும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். ஆன்லைன் மூலமாகவும் பண்ணலாம், ஆஃப்லைன்லேயும் பண்ணலாம். ஸோ எல்லாமே கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஓகேங்களா? அதுபோக டாக்குமெண்ட் நீங்கள் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா ஸோ வெறும் ஆதார் கார்டு நீங்கள் வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு நீங்கள் அட்டாச் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆதார் கார்டு வாங்கலை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஆதார் கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக பார்த்து நீங்கள் என்டர் பண்ணிங்க. அது போக உங்களோட நேம் ஆதாரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருந்ததுன்னா அது பெட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்லைனில் பண்ணிங்கன்னா கம்பல்சரி மேண்டேட்ரியாக அது தேவை. ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அப்ளை பண்ணுறேன்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் அதையும் பார்த்துங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் எப்படி இருந்தது எலக்ட்ரலில் அதையும் நம்ம சொல்லியிருப்போம், எந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக நம்ம செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்க மக்களை.